தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு அப்படிங்கிற மாதிரி வந்து ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஸோ அதை குறித்து வந்து அண்ணன் சீமான் அவர்களிடமே வந்து ஒரு நோட்டீஸ் அப்படிங்கிறது வழங்கப்பட்டது. அதே போல இன்னும் ஒரு நபருக்கும் வழங்கப்பட்டது. அதுதான் அண்ணன் திருமா அவர்கள். ஸோ அவரை பற்றியும் இந்த காணொலி நம்ம விரிவாக பேச வேண்டிய ஒரு தேவை இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னா, ஸோ இன்றைய தினம் வந்து மாநாடு அப்படிங்க நடக்க போகிறது. அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது அனுப்பியிருக்கிறாரு. இது குறித்து நான் அடுத்து நம்ம விரிவாக பேசுவோம். அதற்கு முன்பு அவருடைய சின்னம் கிடைத்த வெற்றி விழாக்காக ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்துறாரு அண்ணன் திருமா அவர்கள். அந்த மேடையில் ஏறி நின்று சக தமிழன் ஒருவர் தன்னுடைய விழாவிற்காக ஒரு அழைப்பு அப்படிங்கிறது கொடுக்க வந்திருக்காங்க அப்படின்னா அதை மரியாதையை ஏற்றுக்கொண்டு அதை வந்து கடந்து சென்று இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தா இருக்குது. ஒன்று விருப்பம் இருந்தால் போயிருக்கணும், இல்லைன்னா கடந்து சென்று இருக்கலாம். மாறாக அந்த மேடையில் ஏறி நின்று வழியில போறவங்க வந்து எனக்கு கையில நோட்டீஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரியும், அதுல ஏதோ சித்ரா அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து நக்கல் பண்ணி கிண்டல் பண்ணி அந்த மேடையில பேசியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் நீங்க கவனிச்சிருப்பீங்க. இது நடந்து ஒரு வாரங்கள் ஆக போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ விருப்பப்பட்டார்கள் அப்படின்னா அந்த விழாவிற்கு போகணும், இல்லை அப்படின்னா புறம் தள்ளி இருக்கலாம். ஸோ மாறாக இது மாதிரி பேசியிருக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் வந்து நாம உணர்ந்த ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல அரசியல் முதிர்ச்சினா என்ன, தலைவர் அப்படின்னா எப்படி இழுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நான் சீமான் அவர்கள் தற்போது சூழலை வந்து விழிக்க அமைச்சிருக்காரு. ஸோ அதே போல ஆனால் திருமாவர்களுக்கு எப்படி அழைப்பு அப்படிங்கிறது கொடுத்தார்களோ பாமக கட்சி சார்பாக, அதே போல நான் சீமான் அவர்களிடமே வந்து அன்னைக்கு வந்து இந்த விழாவுக்கான ஒரு அழைப்பு அப்படிங்கிறது கொடுத்திருந்தாங்க. ஸோ அதற்கான சீமான் அவர்கள் அப்போதைக்கு பதில் கொடுத்திருப்பாரு. ஐயா அவர்கள் அழைத்திருந்தால் கண்டிப்பாக போவேன், தம்பிகள் வந்து அழைத்திருக்கிறார்கள், கண்டிப்பாக அதற்கான வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது தெரிவிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினம் அந்த வாழ்த்துக்களையுமே தெரிவிச்சிருக்காருங்க. இது வரைக்கும் மற்ற கட்சிகள் நடத்த போகின்ற மாநாட்டிற்கு நான் சீமான் அவர்கள் பெரிதளவு வாழ்த்துக்கள் கொடுத்தது கிடையாது. அது திமுகவாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், எண்ணற்ற கட்சிகள் இருக்கிறார்கள். ஸோ அவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் இல்லை. ஸோ முதன் முறையாக நான் சீமான் அவர்கள் சக தமிழர்களாக ஒரு கூட்டத்தை கூடியிருக்கிறார்கள். அதே போல மக்கள் நல கோரிக்கைகளை வந்து வெல்ல வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த கூட்டத்தை அமைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுனால இந்த வாழ்த்துக்களை பதிவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பதிவு செய்கிறார். அதாவது நான் ஒரு மாதிரி வாசிச்சு அமைச்சிடுறேன். தமிழ் அரசியல் களத்தில் சனநாயகம், சமூக நீதி, சமத்துவம் உள்ளிட்ட முதன்மை கொள்கைகளோடு மது ஒழிப்பு, பெண்ணுரிமை, கல்வி, வேலைவாய்ப்பு என அனைத்திலும் விளிம்பு நிலை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர்களது உரிமைக்காகவும் வன்னியர்குடி உட்பட ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட அனைத்து சமூகங்களின் மேம்பாட்டிற்காகவும் தொடர்ந்து போராடி வருகின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திருவடந்தையில் திருவள்ளுவர் ஆண்டு 2056 மேழம் சித்திரை 28ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை 11/5/2025 நடைபெறுகிற 21வது சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு மாபெரும் வெற்றி பெற நாம் தமிழர் கட்சி சார்பாக நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்காருங்க. ஸோ அதற்கு அடுத்தபடியாக தமிழர் தாய் நிலத்தில் தமிழ் பகைமையை தலை தூக்காத வண்ணம் நல்லிணக்கத்தோடு தமிழ் சமூகங்கள் தலை நிமிரவும் தமிழர் இன ஒற்றுமை தழைத்தோங்கவும் அயராது உழைக்கும் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் மருத்துவர் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் பாட்டாளி உறவுகளுக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒட்டுமொத்த பாட்டாளி சமூகம் சார்ந்த அந்த உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பத்திரிகை கொடுக்க வந்தவர்களுக்குமே சேர்த்து வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து ஒரு சரியான மாண்பு. மாறாக தன்னிடம் வந்து பத்திரிகை கொடுத்தவர்களை வழியில் போறவங்க வந்து கொடுத்தார்கள் அப்படி சொல்லி பேசுவது அப்படிங்கிறது மாண்பு கிடையாது அப்படிங்கிறது அண்ணன் திருமா அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அந்த காணொலி வாயிலாக அவருமே புரிந்து கொள்வார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இல்லாவிட்டால் அவருடைய தம்பிகளாவது உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த காணொலி நாம பதிவு பண்ண வேண்டிய ஒரு முக்கிய செய்தியாக இருக்கிறதுங்க. சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு சிறக்கட்டும், மக்கள் நல கோரிக்கைகள் வெல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்கிறாரு. ஸோ இதில் நாம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்திகள் என்ன அப்படின்னா, தமிழ் பகமையை தலை தூக்காத வண்ணம் நல்லிணக்கத்தோடு தமிழ் சமூகங்களை தலை நிமிரவும் அப்படிங்கிறது அண்ணன் சீமான் அவர்கள் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ மாறாக மற்றும் ஒரு கூட்டணியை அமைக்க வேண்டும் தமிழ் நிலத்தில் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் இந்த இடத்துல வலியுறுத்தி பேசுகிறாரா அப்படிங்கிற ஒரு பார்வையுமே இருக்குது. இதெல்லாம் காலங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது. இந்த மாநாட்டிற்கு பிறகு மற்றும் ஒரு கூட்டணியாக பாமக உருவெடுக்கிறதா இல்லை அப்படின்னா திராவிட கட்சிகளோடு ஐக்கியமாகிறதா அப்படிங்கிறதான் காலம் தான் பதில் சொல்லும். காத்திருந்து பார்ப்போம் ஒருவரை. இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. எதுவாயினும் அண்ணன் சீமான் அவர்களை மதித்து படியேறி வந்து இது மாதிரி அழைப்பு விடுத்த நபர்களுக்கும் சேர்த்து வாழ்த்துக்கள் சொன்ன அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த மாதிரியான ஒரு செயல்கள் அப்படிங்கிறது போற்றுதலுக்குரிய செயலாக நான் பார்க்கிறேன். ஒருவர்களை மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.